தமிழில் பேட்ட, மாஸ்டர், தங்கலான் போன்ற படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் கவனம் ஈர்த்தவர் MalavikaMohanan. தற்போது சர்தார் டூ படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் சினிமா துறையில் ஆண் பெண் வேறுபாடு பார்க்கப்படுவதாக MalavikaMohanan தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக பேசியிருக்கும் அவர், சினிமாவில் சில நடிகர்கள் இருக்கிறார்கள், பெண்களை மதிப்பவர்கள் போல தங்களை காட்டிக்கொள்வார்கள். அந்த முகமூடியை சரியான நேரத்தில் அணிந்து நல்ல பெயர் வாங்கிக் கொள்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் முகமூடி அணிந்திருக்கும் பல நடிகர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எல்லாம் புத்திசாலிகள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். எந்தெந்த நேரங்களில் பெண்களை மதிக்கும் வகையில் பேச வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கேமராவுக்கு பின்னால் அவர்கள் எப்படியெல்லாம் மாறுவார்கள் என்பதை கண்கூடாக பார்த்திருக்கிறேன். ஏன் இந்த பாசாங்குத்தனம்? ஆண் என்றால் ஒரு மாதிரியும் பெண் என்றால் ஒரு மாதிரியும் பார்க்கும் போக்கு சினிமாவில் ஆழமாக வேரூன்றி கிடக்கிறது. இது எப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது என்று தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார்.